பெண்கள் என்றாலே மாதவிடாய், மாதவிடாய் என்றாலே வயிற்று வலி. இன்றைக்கு அதீத வேலை, ஒர்க் ஸ்ட்ரெஸ், ஒர்க் டென்ஷன் பெரும்பாலான பெண்களுக்கு இது இருக்கிறது. பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? மாதவிடாய் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படுகின்ற வயிற்று வலி இருக்கிறதே, பெண்களை பாடாய் பிடித்து விடும். பயம் கொள்ளாதீர்கள் பெண்களே. இஞ்சி சாறும் பெருங்காயமும் ஒரு பல் பூண்டும் கொஞ்சம் பனை வெல்லமும் உங்களுடைய வயிற்று வலியை அப்படியே காற்றில் கரைந்து போக செய்துவிடும். ஒரு தேக்கரண்டி இஞ்சி சாறு எடுத்துக்கொள்ளுங்கள், இரண்டு சிட்டிகை பெருங்காயம் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு பல் பூண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இந்த மூன்றோடு சேர்ந்து கொஞ்சம் பனை வெல்லத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். இது எல்லாம் கலந்து பூண்டு, இஞ்சிச்சாறு, தேன், கொஞ்சம் பனை வெல்லம் மூன்றையும் ஒரு மிக்சியில் போட்டு கலக்கி கொள்ளுங்கள். ஏன்னா பூண்டு நன்றாக உடைய வேண்டும் அல்லவா? அதை கொஞ்சம் வெந்நீரில் கலந்து குடியுங்கள். உங்களுடைய மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய அந்த அதீத வயிற்று வலி காணாமல் போய்விடும்.